அந்தப்புற மகளிரோட சேவைக்கு சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம்
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழர்கள் இனம் அப்படின்னு சொல்லும் பொழுது
விருந்தாளியா வந்தமா நல்லா இலைய வழிச்சு நக்கனமா ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்தமான்னு இருக்கணும். இல்ல சொந்தி சிரிச்சு போகும்.
எப்பவோ வந்த பிராமணர்கள் நீங்க தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல நீங்க யாருங்க தமிழர்கள்? நீங்க யார் தமிழர்கள்?
எதுக்குடி கத்துற? மொப்பம் கொய்யா முடிஞ்சுன்னா கோல்ல போடா, வாடி போலாம்.
தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் தலைமறைவாக இருந்த நடிகை கஸ்தூரியை ஹைதராபாத்தில் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர்.
பிரச்சார பீரங்கி பேச்சு புயல் சைதை தொகுதி தமிழரசி தாக்கப்பட்டார்.
அது அவசியமற்றது. அதில் ஒன்றும் இல்லை. இதில் காயம்படுறதுக்கு வேதனைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே. ஒரு திட்டமிட்டு வேணும்னே ஒரு பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அது
பாசம்மா பாசம்.
நூறு ஆண்டுகளாக ஒரு தமிழ் பேரினத்தை வந்து திராவிடர் திராவிடர்னு சொல்லி கொண்டிருந்தா நாங்கள் எவ்வளோ காயம்பட்டிருப்போம்.
சட்ட கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
அதிகாரத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து சிறைப்படுத்துகிற அளவுக்கு ஒரு குற்றமா? முதல்ல தான் கேள்வி.
செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் ஆளு சைஸும் பாரு, ஆளு சைஸ்.
ஆபாச நடிகை கஸ்தூரி ஹைதராபாத்ல ஒரு தயாரிப்பாளர் வீட்டுல அந்தரங்கமான இடத்துல.
நக்கல்யா அவனுக்கு.
நீ சொன்னதெல்லாம் கரெக்ட். அந்தரங்கமான தனியா இருந்தாங்கன்னு சொன்னி, அது தவறு.
அந்தரங்கமான வீட்டுல தான் இருந்திருக்காங்க. பையனுக்கு விவரம் பத்தல.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சார்.
ப்ரொடியூசர் வீடு.
ப்ரொடியூசர் எங்க இருக்காரு?
ப்ரொடியூசரே வீட்டுல இருப்பாரு.
ஹைதராபாத்ல தான் இருக்காரு. அவங்க வீட்டுல இருக்காங்க. ப்ரொடியூசர் வீட்டுல இருந்தாங்கன்னாக்கா ஏன் அப்படி ஷாக்கிங்கா பாக்குறீங்க?
ப்ரொடியூசரோட இருந்தாங்கன்னு சொன்ன
சரி, அப்படியே இருந்தா என்ன தவறு? அல்லது கஸ்தூரின்னு சொன்னோடனே உங்களுக்கு அப்படியே போட்ட நினைவுக்கு நீங்க போறீங்க, தவறு.
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ?
டெல்லியில பிஜேபி கார ஒரு ஒரு பிஜேபி நிர்வாகி வீட்டுல போய் ஒளிஞ்சிருந்திருக்காங்க. அப்ப இங்க இருந்து ரெண்டு தனிப்படை டெல்லிக்கு
வச்சுக்கிட்டாங்களா?
கருத்தை சொல்வது வருத்தம் அளிக்கிறது. கருத்து சொல்வதற்கு எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்குது. உரிமை சொல்வதற்கு என்ன நீங்க மிரட்டுறீங்க? மிரட்டுற மாதிரி பேசுறீங்க.
ராஜாவுக்கு சேவை செய்யறதுன்னு நான் சொல்லலையே, இல்லையே.
பொய் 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 பொய்.
ராஜாக்கு சேவை செய்யறதுன்னு இருந்தா நான் இங்க இருந்து போயிடுறேன். ஆனா அது இல்லைன்னா நீங்க இங்க இருந்து அப்படி பத்திரிக்கை துறையை விட்டு போயிடணும்.
ஏன் ஏன் கத்து?
எந்த பயனும் இல்லை.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.